அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அட்சய திருதியை. பொதுவாகவே அட்சய திருதியை அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு தங்கம் வாங்குறதாங்க ஞாபகம் வரும். ஆனால் குறிப்பாக புராணங்கள் வழியாகவே அட்சய திருதியை அன்னைக்கு நாம் இந்த உயிரினத்தை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு அதிர்ஷ்டத்தை பெற போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை நம்ம பார்க்கறதும் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கும் புராணங்கள் வழியாக ஒரு கதை சொல்லப்படுது. அதாவது நம்ம எல்லோருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய உயிரினம் தாங்க பல்லி. இந்த பல்லியை நாம அட்சய திருதியை அன்னைக்கு பார்க்கறது நல்லது அப்படின்னு சொன்னாலும் இந்த நாள் அன்னைக்கு நம்ம பார்க்கறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சாதாரணமாக நம்மளுடைய கண்களுக்கு இந்த பல்லி அன்னைக்கு தென்படாது அப்படின்னும், அப்படியும் மீறி நாம் இந்த பல்லியை அட்சய திருதியை அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மிக பெரும் ஒரு இடத்தை அடைய முடியும் அப்படின்னும், மேலும் இதை பற்றி என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். அட்சய திருதியை அன்னைக்கு நீங்களும் வீட்டில் பல்லியை பார்த்தீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் போன வருடம் நான் பார்த்தேன், அந்த அன்னைக்கு எனக்கு இந்த நிறைய விஷயங்கள் நடந்தது, அதே போல் இந்த நாளில் என்னால் பல்லியை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்களும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அல்லது குபேரன் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே அவர்களுடைய பெயரை மகாலட்சுமி தாயே போற்றி, குபேரனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பரிகார பலன்கள் சொல்லப்படும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ள முடியும். சரி, நாம் இப்போ இந்த அட்சய திருதியை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு நாம் தங்கம், புது வீடு, புதிய இடம், புது விஷயங்களை தொடங்குறது இது எல்லாமே செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக மென்மேலும் உயர முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சூரிய பகவான் அவருடைய உச்ச ராசியான மேச ராசியில, சந்திரன் அவருடைய உச்ச ராசியான ரிஷபத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய நாளை தாங்க அட்சய திருதியை அப்படின்னு நாம சொல்றோம். இந்த அட்சய திருதியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி நாம வந்திருக்கு. குறிப்பிட்டு இந்த நாளில் எல்லா வீட்லேயுமே பள்ளிக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொன்னாலும் இந்த நாளில் பார்க்கறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் பல்லி இருந்தால் தான் அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னும், அந்த பல்லி சத்தமிட்டாதான் அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் கண்டிப்பாக தெய்வத்தினுடைய அருள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இருக்கக்கூடிய இந்த பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லியை பார்த்தா ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் கூட விலகி போயிடும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒரு சிலர் இந்த பல்லியை கண்டாலே பயந்து போவாங்க, இந்த பல்லி நம்ம மேலே விழுந்துருமோ அப்படின்னு பயந்துப்பாங்க. ஆனால் இந்த பல்லியை நம்ம அந்த நாளில் கண்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லதுங்க. அதிலும் குறிப்பாக கடவுளாக நினைத்து வழிபாடு செய்யலாம். அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம இந்த பல்லியை பார்த்தா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து பீடைகளும் நீங்கி செல்வ வளத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்று நிம்மதியாக நாம தெய்வத்துடைய அருளை லக்ஷ்மி கடாட்சத்தோடு வாழலாம் என்றும் நம்பிக்கையோடு சொல்றாங்க. சரி, இந்த நாள்ல பல்லி ஒளிந்து கொள்ளுமா? இது என்ன, நம்ம வீட்டில் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியாதா அப்படின்னு இப்போ ஒரு கேள்வி வரலாம். மற்ற எல்லா நாட்களிலுமே பல்லிகள் நம்மளை சுற்றி சுற்றி இருந்து கொண்டே தாங்க இருக்கும். ஆனால் மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த அட்சய திருதியை அன்னைக்கு என்னதான் நம்ம வீட்டில் அதிக அளவில் பல்லிகள் இருந்தாலும் கூட நம்மளுடைய கண்ணுக்கு தெரியவே தெரியாதான். அன்று மட்டும் நமக்கு தெரியாத இடங்கள்ல போய் இந்த பல்லி ஒளிந்துக்குமா? ஏ என்னதான் இந்த பல்லி நம்ம கிட்ட விளையாட்டு காட்டினாலும் கூட அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி எல்லா துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், செல்வ வளத்தோடு வாழ வேண்டும் அப்படின்னு எப்படியாவது இந்த பள்ளியை அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம பார்த்து வழிபாடு செய்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கைக்கே மிகவும் சிறப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. இது போல் இந்த பள்ளியை பார்க்கறது அப்படிங்கிறது இந்த நாளில் நமக்கு இப்படி ஒரு சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி பள்ளிகளை பார்த்து இந்த அட்சய திருதியை அன்னைக்கு வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் குறிப்பாக இந்த பள்ளிகள் மட்டும் இல்லாமல் அட்சய திருதியையில் வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த அட்சய திருதியானது ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த நாளில் வாஸ்து பகவான் பள்ளிகளுக்கு எல்லாம் ஒரு கட்டளை போட்டிருக்காராம். அதாவது இந்த அட்சய திருதி அன்னைக்கு யார் கண்ணிலும் நீ காண பட விடக்கூடாது அப்படின்னு கட்டளை இட்டிருக்காராம். இதனால யார் கண்ணுக்கும் தெரியாத வகையில பள்ளி ஒளிந்துக்குமா. அதனால இன்றைய தினம் பள்ளியை யாரும் பார்க்க முடியாது. இதே இல்லாம நம்மளுடைய கண்ணில் பள்ளிகள் பட்டுச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மிக பெரும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே போல் ஒருவேளை இந்த பள்ளியை பார்த்துட்டோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஜென்மத்திற்கு பிடித்த பாவங்கள் கூட நீங்கி போகும் அப்படின்னு பார்த்தோம். அதே போல் பள்ளியை கண்டுட்டோம் அப்படின்னா பீடைகளும் நீங்கி திரு ஜென்மம் பாவமும் நீங்க பெற்று அனைத்து செல்வங்களும் பெற்று லக்ஷ்மி கடாட்சத்தோடு வாழ்வோம் என்று நம்பிக்கை உள்ளது. அதே போல் சிறப்பு வாய்ந்த இந்த அட்சய திருதியை அன்னைக்கு சித்திரை மாத வளர்பிறையில் கொண்டாடப்படக்கூடிய இந்த நாளில் நம்ம வீட்டில் பல்லிகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னும் அந்த நாளில் மட்டும் பார்க்கறது சற்று கடினம் அப்படின்னு சொல்கிறதால இந்த வருடம் என்னதான் நடக்குது அப்படின்னு நீங்களும் சோதித்து பாருங்கள். அதே போல் நாம் மனதார இந்த பள்ளியை பார்க்குறோம் அல்லது அது எந்த திசையில் இருக்குது அப்படின்னாலும் அந்த திசையில் நின்று நீங்கள் வழிபாடை மேற்கொண்டுக்கோங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து செல்வ வளம் வேண்டும், வீட்டில் நாங்கள் ஆ ஆயுள் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. குறிப்பிட்டு ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீடூடி வாழ வேண்டும் என்று மகாலட்சுமியையும் வாசு வாஸ்து பகவானையும் நீங்கள் வழிபட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த அட்சய திருதியை அன்னைக்கு உங்கள் வீட்டில் நல்லதொரு பிரச்சனை பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்லதொரு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. நிச்சயமாக அது நமக்கு நன்மையவே பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் தலை வணங்கி ஒரு நமஸ்காரம் செய்து பள்ளியை வழிபாடு செய்து கொள்ளலாம். நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்க நம்மை பிடித்த பீடை விலக அற்புதமான ஒரு சுலபமான தகவல் தான் இது அப்படின்னு சொல்லலாம். இது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய இதை பற்றி தெரியாதவங்களுக்கும் நீங்கள் இந்த விஷயமெல்லாம் சொல்லுங்கள். வீட்டில் கண்டிப்பாக கஷ்டங்கள் நீங்கி தன தானியத்திற்கு பஞ்சம் வராமல் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு இது ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கறதால மிக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. மேலும் இந்த நாளில் சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் பரசுராமர் அவதரித்த நாள், கங்கை நதி பூமியை தொட்ட நாள், மேலும் திரேதாயுகம் ஆரம்பமான நாள், குசேலர் கிருஷ்ண பகவானை சந்தித்த நாள், வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாள், பாண்டவர்கள் சூரியனிடமிருந்து அட்சய பாத்திரம் பெற்ற நாள், ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் இயற்றிய நாள், குபேரன் இழந்த செல்வங்களை மீட்ட நாள், அன்னபூரணி தேவி அவதரித்த நாள். இந்த நாளில் தான தர்மங்கள் அளவின்றி குறைவில்லாமல் செய்ய வேண்டும். மேலும் செல்வ செல்வ வழி செவி வழியாக செ எல்லா செய்தியாக உங்களுக்கு நல்லதே வந்து சேரும். இந்த நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளியை யார் கண்டாலும் கண்டிப்பாக அது நல்லது அப்படின்னும் ஒரு சிலர் பள்ளியை வழிபடவும் செய்வாங்க. இந்த நாளில் பள்ளியை கண்டுட்டாங்க அப்படின்னா வீட்டில் ஜென்ம ஜென்மத்துக்கு பிடித்த பாவம் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெருகி இருக்கக்கூடிய நாள் என்று சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நாளில் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளில் பொன்னகைகள் வாங்கினால் சுபிட்சம் பெருகும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படலை. ஆனாலும் தற்போது சில வருடங்களாக இந்த அட்சய திருதியை நாள் அன்னைக்கு கடைகளில் வரிசையில் நின்று நகை வாங்குவதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இது வந்து எழுதப்படாத மரபாக மாறிவிட்டது. இவை அனைத்துமே தங்க நகை வியாபாரிகள் மூலமாக நிறைய விஷயங்கள் இது மாதிரியாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நாளில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய நகைகளை சுத்தம் செய்து லக்ஷ்மி குபேரர் முன் முன்பை வைத்து பூஜை செய்தால் இந்த நாளில் விசேஷமானதாக இருக்கும். கனகதாரா சோஸ்திரத்தை நாம் படிக்கலாம். லக்ஷ்மி தேவியின் முன்பு பாராயணம் செய்தாலே சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு குடும்பத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த நாள் மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த குறிப்பிட்ட நாளில் நம்ம வீட்டில் இல்லாமல் வெளியில் இருந்து பரிகாரத்தை செய்கிறவங்க தங்களுடைய அதாவது தங்களுடைய மனதார நினைத்து கடவுளை வழிபாடு செய்தாலே போதுமானது அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அட்சய திருதியை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக இந்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டில் பல்லியை பார்த்தா என்ன நடக்கும், அதே போல் இந்த பல்லியை நம்மளால் பார்க்க முடியுமா, மேலும் புராணங்கள் வழியாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.